என்ன அம்மாச்சி குழம்பு இன்னைக்கு?
இல்லையா?
இன்னைக்கு என்ன குழம்பு?
நாட்டுக்கோழி குழம்பு.
சூப்பரு. நேற்று தாத்தாக்கு இளநீ வாங்கி கொடுத்தேன்.
ஆ ஆ நிறையா இருக்குது தண்ணி.
இளநீ நல்லா இருந்ததா? நிறையா இருந்தது தண்ணி. ஸ்டவ் ஆஃப் பண்ணி ஸ்டவ் ஆஃப் பண்ணிருக்கு.
ம் ம் ஆஃப் பண்ணிட்டேன்.
ஏன் ஆஃப் பண்ணீங்க?
போதும்.
போதுமா?
ம்
எங்க அம்மா ஆளா காணோம். என்ன தாத்தா சாப்பிட்டாச்சா?
காமி தாத்தாட்ட.
என்னது என்ன அவன் அம்மாச்சி ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சுச்சு?
ம் வதக்கியாச்சு.
அதுக்காச்சா? அவ்வளோதானா?
ஆமாம், வா வாங்க உள்ளே போக. ஏம்மா எங்கே தேங்காய் பல்லு? இந்த ஆக்கி வச்சுட்டு.
கறி நல்லா இருக்கான்னு பாருங்க.
ம் இங்கே
சுண்டல்
இங்கே இரு, இங்கே வா. கறியை பார்க்கட்டும்.
கறி எப்படி கறி எப்படி தாத்தா இருக்கு பாருங்க.
இங்கே வந்து வாரு.
எனக்கு எப்படி தெரியும்?
எப்படியா எடுத்துகிட்டு வந்ததை போய்?
நல்ல கறியா பாருங்க,
கோழிக்கறி, நாட்டுக்கோழி.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா?
ம் வெங்காயம், சின்ன வெங்காயம் போட்டு மிக்சியில் அரைக்கணும்.
எண்ணெய் இருக்கா? என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க?
நல்லெண்ணெய்.
நல்லெண்ணெய் இருக்கா?
ஆ அம்மாச்சி ஊற்றுறேன்.
ஆ
நான் வாங்கிட்டு வரல சொல்லான்னு பார்த்து ஃபோன் எடுத்துகிட்டு போகல.
ஆ
இல்லையா? ஆ நான் அரைக்கணும் வலுவலுன்னு. இது அரையே வர மாட்டேங்குது. மிக்சி மிக்சி தேங்காயில் உரிக்காம கிடக்குப்பா. இந்த காய் தேங்காய் என்ன வெள்ளையை எடுக்கணும்.
பூரா நல்லா இருந்தால் கறி வெட்டுவாங்க, கறி கிண்டு எடுக்கணும்.
காய போடணும். இந்த நல்லா அரைச்சிப்பா. ம் ம்
பால் ஊற்றுவாங்களாம்மா இதில்?
புளிஞ்சு எடுத்துடலாமாயா அம்மா சல்லடையில்? ம் ஆ ம் போட கூட்டி வைம்மா, இருக்கட்டும்.
இரு இரு, போடு போடு போட்டு கூட்டு வை.
ம் அதாவது இந்த வாழையை கழிக்க இது சக்கையாக இருக்கும். எங்கே கரண்டி? எங்கே குழம்பு கரண்டி எங்கே கொண்டுட்டா? ம் ம் போயிடுமா.
கை போடக்கூடாது. உப்பு தண்ணி போடு, கூட்டி வைக்க.
சுண்டல் ஊற வச்சிங்களா?
ஆமாம், நீ தான். உப்பு இருக்குமா?
கல்லுப்பா.
திட்டாங்க இல்லையா?
தேங்காய் நாங்கள் உள்ளே இருக்கு.
இல்லைப்பா, கோல்டு போதுமா? ம், சரி, ஓடுதுமா. கோல்டு ஒன்று தண்ணி எடுத்துமா. இது கோல்டு ஒன்று ரெண்டு கொஞ்சம் காலி ஆகி போச்சு, வாங்க. ஊற்று ஊற்று ஊற்று.
ஊருக்கே ஊருக்கே சமைக்கலான்னா தண்ணி கொஞ்சம் தானே ஊற்றணும். தண்ணி மாதிரி இருக்க போகுது.
கறி வேணும்ல. ம், போதும் போதும். வேகணும் நல்லா சுக்கா. எண்ணெய் ஊற்றியா? ம். ஒற்றை மூடி வைக்க. உள்ளே போய் மேலே போய் வைக்க. ம் ம் போதும் போதும் கொஞ்சம்.
அவ்வளோதானா?
அவ்வளோதான்.
சோறு வடிச்சிட்டிங்களா?
ம்.
A few minutes later.
கறி வேகணும்ல.
என்ன மச்சி, குழம்பு வந்துருந்துச்சா?
ம்.
கறி இன்னும் வேகணுமா?
ம்.
எவ்வளோ நேரம் ஆகும் வேகிறதுக்கு?
வரட்டும்.
அரை மணி நேரம் ஆகுமா?
ம்.
A few minutes later.
பசி எடுக்கும். இந்த மாதிரி வச்சுக்கோ தட்டு. சிந்தாம சாப்பிடு.
எப்படி மச்சி இருக்கு குழம்பு?
சூப்பராக இருக்கு.
சூப்பராக இருக்கா?
ஆமாம். இந்தா, என்ன பக்கத்தில் இருக்கா கொட்டிடாம.
அந்த பிளேட் எடுங்க.
ஆமாம்.
லைட்டாக போடுமா, ரன்னிங் போயிட்டுருக்கேன், நிறையா சாப்பிடக்கூடாது.
வெளில போ, வெளில போ.
லைட்டாக போடு.
மதியம் சாப்பிட மாட்டேங்க அதுக்கு.
போதும் போதும்.
உட்காரு உட்காரு, கீழே உட்காரு. இந்தம்மா குடுமா. எண்ணெய் ஊற்று, எண்ணெய் ஊற்று. என்ன ஊற்றக்கூடாது உங்கள் அப்பா.
ஓகே கைஸ், இன்றைக்கி அம்மாச்சியோட நாட்டுக்கோழி குழம்பு பார்த்துருப்பீங்க. ஸோ இதோட இன்ட்ரெஸ்ட்டாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஆன்டிசிபைங். ஸோ நீங்கள் பார்த்து அம்மா ஃப்ரம் தேனி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.